திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் எண்பத்தி ஒன்று. அத்தக்வீர் சுருட்டுதல். வசனங்கள் ஒன்று முதல் பதினான்கு வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
إذا الشمس كورت،
சூரியன் சுருட்டப்படும் போது,
وإذا النجوم انكدرت،
நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும்போது,
وإذا الجبال سيرت،
மலைகள் பெயர்த்தெடுக்கப்படும் போது,
وإذا العشار عطلت،
நிறைமாத சினை ஒட்டகங்கள் கவனிப்பாரற்று கைவிடப்படும் போது,
وإذا الوحوش حشرت،
வனவிலங்குகள் ஒன்று திரட்டப்படும் போது,
وإذا البحار سجرت،
கடல்கள் பற்ற வைக்கப்படும் போது,
وإذا النفوس زوجت،
உயிர்கள் இணைக்கப்படும் போது,
وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت،
உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தையிடம் என்ன குற்றத்திற்காக அவள் கொல்லப்பட்டாள் என விசாரிக்கப்படும் போது,
وإذا الصحف نشرت،
பதிவேடுகள் விரிக்கப்படும் போது,
وإذا السماء كشطت،
வானம் அகற்றப்படும் போது,
وإذا الجحيم سعرت،
நரகம் தீ மூட்டப்படும் போது,
وإذا الجنة أزلفت،
சொர்க்கம் அருகில் கொண்டு வரப்படும் போது,
علمت نفس ما أحضرت.
ஒவ்வொருவனும் தான் கொண்டு வந்திருப்பதை அறிந்து கொள்வான். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.